ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்புநாளிலே கணக்கொப்புவிக்கவேண்டும் என்று உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
நாம் நம்முடைய வாயை திறந்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஆண்டவர் கவனித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வார்த்தைகள் செம்மையானவைகளும் நேர்மையானவைகளும் இனிமையானவைகளுமாக காணப்படட்டும். நம்முடைய வார்த்தைகள் பிறரை காயப்படுத்த வேண்டாம், அவமானப்படுத்த வேண்டாம். நம்முடைய வார்த்தைகள் பிறருடைய உள்ளத்தை உடைக்கிறதாகவோ கண்ணீர் வரவழைக்கிறதாகவோ காணப்பட வேண்டாம். தேவன் அதை விரும்புகிறதில்லை. பிறரிடத்திலே அன்போடு பேசுவோம், நட்போடு பேசுவோம், கோபம் கொண்டாலும் தகுதியான வார்த்தைகளோடு பேசுவோம். நாம் நம்முடைய சுயாதீனத்திலே, உரிமையிலே, அதிகாரத்திலே நின்று பேசுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் தேவன் அவைகள் எல்லாவற்றின் மேலும் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். பெற்றோர் சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது பிள்ளைகள் அதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் தேவன் ஒரு நாள் நிச்சயமாக கேட்பார். சிலர் கெட்ட வார்த்தைகளினால் பிறரை பேசுவதும் அவமானப்படுத்துவதும் தலை குனியச் செய்வதும் உண்டு. அவர்கள் ஒருவேளை மௌனமாக போய்விடலாம். ஆனால் கர்த்தர் தவறான வார்த்தைகள் எல்லாவற்றை குறித்தும் கணக்கு கேட்பார். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் ஆணவத்து நிமித்தம் மிக கடினமும் அவதூறுமான வார்த்தைகளால் பிறரை திட்டலாம். அவர்கள் கேட்க முடியாதவர்களாக காணப்படலாம். ஆனால் கர்த்தர் கணக்கு கேட்பார். எப்படி தேவன் ஒரு மனுஷன் செய்கிற பாவத்தையும் தவறையும் குறித்து கரிசனையுள்ளவராக விசாரிப்பாரோ, அதுபோல வார்த்தைகளை குறித்தும் கர்த்தர் விசாரிப்பார். பல நேரங்களிலே நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகள் பிறரை எவ்வளவு புண்படுத்துகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளுவதில்லை, நம்மாலே கவனிக்க முடிகிறதும் இல்லை. ஆனால் அநேக நேரங்களில் நாம் பயன்படுத்தின வார்த்தைகள் பிறருடைய உள்ளங்களை உடைத்து காயப்படுத்தி இருக்கும். அவர்கள் ஆண்டவரிடத்தில் போய் அழுதிருப்பார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் நம்முடைய கண்களுக்கு காணாமல் துக்கப்பட்டு வேதனைப்படுகிறதை ஆண்டவர் கவனித்து கொண்டிருப்பார். ஆகவே நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகளிலே மிகவும் ஞானமாக ஜாக்கிரதையாக இருப்போம். அன்போடு பேசுவோம். கோபம் கொண்டாலும் பண்போடு பேசுவோம். நம்முடைய வார்த்தைகள் பிறருக்கு நல்ல அறிவுரைகளாக இருக்கட்டும், நல்ல முன்மாதிரிகளாக இருக்கட்டும், ஏற்றுக்கொள்ளத்தக்கவைகளாக இருக்கட்டும், இருதயத்துக்கு ரம்யமானவைகளாய் காணப்படட்டும். அப்படிப்பட்ட நல்வார்த்தைகளோடு பழக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையிலே எங்களுடைய வாயின் வார்த்தைகள் பிறருக்கு முன்பாக தகுதியுள்ளவைகளாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். பிறரை காயப்படுத்தாமல், மனநோவு உண்டாக்காமல், அவர்களை உற்சாகப்படுத்துகிறதாகவும் திடப்படுத்துகிறதாகவும் நல்ல அறிவுரைகளை கொடுக்கிறதாகவும் காணப்பட பரலோகத்தின் தேவன் உதவி செய்யும்படி எங்கள் நாவை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியே ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.